Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது prawn gravy recipe செய்ய அரை கிலோ ப்ரானை அதோட ஷெல்லெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த பிளாக்கை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பட்டை ஒரு சின்ன பீஸ், லவங்கம் ரெண்டு, சீரகம் அரை டீஸ்பூன், மூணு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்த பிறகு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கின பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கின பிறகு நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். எப்பயுமே prawn கிரேவிக்கு தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ இறாலை இதில் சேர்த்துக்கோங்க. எறா சேர்த்த பிறகு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு குக் பண்ணிக்கோங்க. எறா சேர்த்து எறா குக் ஆகும்போது எறால இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எறால இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் வந்திருக்கு. இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. த்ரீ மினிட்ஸ்க்கு பிறகு இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு டென் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டுடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. டென் மினிட்ஸ்க்கு பிறகு கிரேவிலேருந்து எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கொத்தமல்லி இலைகள் தூவி இதை நல்லா கிளறி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சாப்பாட்டிலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாம்பாருக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.